மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று திங்கட்கிழமை காலை நாட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளார். மாலைதீவு ஜனாதிபதி முகமது முய்சுவின் அழைப்பின் பேரில் விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 30ஆம் தேதி வரை மாலைதீவில் தங்கியிருப்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவுள்ளதுடன் இரு தரப்பினரதும் பரஸ்பர ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்காக சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மாலைதீவில் அரச மரியாதையுடன் வரவேற்பளிக்கப்பட்டதுடன் விமான நிலையத்தில் பல கலாச்சார நிகழ்வுகளும் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கருப்பு ஜூலை நினைவேந்தலை முன்னிட்டு நெல்லியடி பேருந்து நிலையம் முன்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 7 மணியளவில் தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தலைமையில் இடம்பெற்ற தீப்பந்த போராட்டத்தில் மாநகர சபை, பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், கட்சி உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நாளை செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை நடைபெற்றது. செங்குந்தர் பரம்பரையினால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்துக்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகிலுள்ள வேல்மட முருகன் ஆலயத்தில் நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அங்கிருந்து சிறிய தேரொன்றில் கொடிச்சீலை எடுத்துச் செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்து நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூர் ஆலய மகோற்சவ கொடியேற்றம் நாளை செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்களுக்கு மகோற்சவ திருவிழாக்கள் இடம்பெறவுள்ளன. போலீஸ் காவலில் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் இறந்தவர்கள் ஒவ்வொருவரினது வழக்கிலும் அந்த நேரத்தில் பணியில் இருந்த அதிகாரிகள் மீது தேவையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு போலீஸ் நிலையத்திலும் கைதிகளின் பாதுகாப்பு நல்வாழ்வுக்கு பொறுப்பான ஒரு கடமை அதிகாரி இருக்கிறார். ஒரு கைதி சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் இறந்தால் அந்த நேரத்தில் பணியில் இருந்த அதிகாரிகளை விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். போலீஸ் நிலைய மரணங்கள் வழக்கமாக நடப்பதில்லை. இருப்பினும் இதுபோன்ற சம்பவம் நிகழும் போதெல்லாம் சரியான நடவடிக்கை எடுக்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்கிறோம். உள் விசாரணைகளுக்கு பிறகு போலீஸ் அதிகாரிகள் தண்டிக்கப்பட்ட பல வழக்குகள் உள்ளன. போலீஸ் நிலையங்களில் ஒவ்வொரு கைதியையும் கண்காணிக்க அதிகாரிகளை நியமிப்பது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. ஆனால் இந்த சம்பவங்களை தடுக்க நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
இனிய பாரதியின் சகாவான தொப்பி மனாப் என்று அழைக்கப்படும் முன்னாள் திருக்கோவில் பிரதேச சபை உறுப்பினரான சி விக்னேஸ்வரன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை சிஐடியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உட்பட 2005 மற்றும் 2008 இடையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த கொலைகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை நடாத்துதல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற சம்பவங்களுடன் தொடர்பட்ட TMVP கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் கே புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோரை கடந்த 6ஆம் திகதி திருக்கோவில் மற்றும் மட்டு சந்திவெளி பகுதிகளில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இந்த கைதை அடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதி கடந்த 9ஆம் திகதி கல்முனை நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் இனிய பாரதியின் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு சோதனை செய்யப்பட்டது. அவ்வாறே தம்புலுவில் பிரதான வீதியில் இயங்கி வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முகாம், தம்பட்டியில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவையும் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்கான பிரான்சின் அறிவிப்பை ஆப்பிரிக்க ஒன்றியம் வரவேற்றது. ஆப்பிரிக்க ஒன்றிய ஆணையத் தலைவர் மஹ்மூத் அலி யூசுப் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தும் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனின் அறிவிப்பு ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் நீண்டகால நிலைப்பாட்டுடன் ஒத்துப்போகிறது என தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய சட்டமன்றத்தின் 38வது சாதாரண அமர்வின் போது மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டதாக யூசுப் தெரிவித்தார். இந்த ஆண்டு பிப்ரவரியில் எத்தியோப்பிய தலைநகர் அடிஸ் அபாபாவில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய தலைமையகத்தில் ஆப்பிரிக்க நாட்டு தலைவர்களையும் அரசாங்கத்தையும் ஒன்றிணைத்த உச்சி மாநாடு பலஸ்தீன மக்களின் சுய நிர்ணய உரிமை மற்றும் மாநில அந்தஸ்து உட்பட அவர்களின் பிரிக்க முடியாத உரிமைகளுக்கான ஆப்பிரிக்காவின் கூட்டு உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது என்றார். சுவிட்சர்லாந்தின் செயின்ட் ஜேக்கப் பார்க்கில் நடைபெற்ற மகளிர் யூரோ கிண்ண இறுதிப் போட்டியில் ஸ்பெயினை எதிர்த்து விளையாடிய இங்கிலாந்து சாம்பியனாகியது. இறுதிப் போட்டியில் இங்கிலாந்தும் ஸ்பெயினும் தலா ஒரு கோல் அடித்தன. கூடுதல் நேரத்திலும் இரண்டு அணிகளும் கோல் அடிக்காததால் பெனால்டி ஷூட் அவுட்டில் 3-1 என்ற கோல் கணக்கில் இங்கிலாந்து வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தக்க வைத்துள்ளது. இங்கிலாந்தின் 19 வயதான மிச்சல் அக்யேமாங் போட்டியின் இளம் வீராங்கனையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காசாவில் பஞ்சம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் உணவு, மருந்து காசாவிற்குள் நுழைய அனுமதிக்க 3 பகுதிகள் மீதான தாக்குதல்களை தற்காலிகமாக நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. காசாவில் பட்டினியால் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை 128ஆக உயர்ந்துள்ள நிலையில் சர்வதேச சமூகத்தின் அழுத்தம் காரணமாக இந்த முடிவுக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய அறிக்கையின்படி அல் மவாசி, டேல் அல்ஃபலா மற்றும் காசா நகரில் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை இஸ்ரேல் எந்த ராணுவ நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் காசா மக்களுக்கான உணவு, மருந்து போன்ற பொருட்கள் நேற்று அனுப்பப்பட்டன.